குருவே சரணம். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கும் அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இன்றைய பட்டிமன்றத்தில் நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் மதிப்புக்குரிய சரவடி சரவணன் ஐயா அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தில் இரு அணிகளும் அணிகளிலும் பேசிக்கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் வணக்கம். இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு, ஜோதிடம் சொல்வதால் வளர்கிறதா அல்லது பேசுவதால் வளர்கிறதா? இதில் பேசுவதால் வளர்கிறது என்ற அணியில் சென்னையிலிருந்து ஸ்ரீனிவாசன். பொதுவாகங்க ஜோதிடம் சொல்வதால் வளர்கிறதா அப்படின்றது தனி நபரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எப்படி ஜோதிடத்தை வளர்க்கும்? ஜோதிடம் நீங்கள் சொல்கிறோம், ஒரு நபர் சொல்கிறாரு, அந்த நபரை வந்து கேட்டு வாடிக்கையாளர் அதை கேட்டு அது நல்லபடியாக நடந்து அந்த விஷயங்களை இன்னொருத்தருக்கு போய் பகிர்ந்து அவர் மூலியமாக இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து இல்லைப்பா இவர் நல்லா பார்க்குறாரு, நீ அவர் போய் பார்க்கலாம், அவர் சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேர் புகழ் அந்த வருமானம் ஒரு தனி நபரை தான் சாரும் இல்லையா? அப்போ அது எப்படி ஒரு ஜோதிடத்தின் வளர்ச்சியாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? பலன் சொல்லிட்டோம், பலன் சொல்லிட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதானே அது. அதன் மூலியமாக அந்த ஜோதிடம் வந்து வளர்ந்துறதா? இப்போ ஜோதிடம் பேசுறது அப்படின்னு சொல்லும் போது அனைத்து விஷயங்களும் அதில் சார்ந்து நம்ம பேசுவோம். உதாரணத்துக்கு இந்த பராசர குழுவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பல கருத்துக்களை பல விஷயங்களை இது போன்ற ப பல பட்டிமன்றங்கள் இவ்வளோ பேர் பல விஷயங்கள் ஜோதிடத்தை பற்றி நம்ம பேசும்போது அனைத்து குரு குருமார்களும் சேர்ந்து செய்ய அந்த ஒரு விஷயங்களை ஒரு இந்த கருத்துக்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கும் போது மட்டும்தான் இந்த குழு வந்து இன்னும் நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சொல்வது தனிப்பட்ட நபர், ஆனால் பேசுவது என்பது அது அனைத்தும் சார்ந்த ஒரு விஷயங்களை சேர்ந்திருக்கும். இப்போ இதுதான் வந்து ஜோதிடத்தை வந்து வளர்க்கும். தனிநபர் செய்து வந்து எப்பயுமே வந்து அது வந்து வளர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி மீடியா வந்துடுச்சு. இப்போ அந்த காலத்துலலாம் எங்கேயோ ஒருத்தர் பார்ப்பாங்க, அவர் நல்லா பார்க்குறாங்க, அவர் சில செய்கிறாரு, அவர் சொல்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது, அவர் போய் பாரு. அவங்கவுங்க தேவைக்கு வந்தாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு திரு க கல்யாணம் ஆகலை, அப்போ ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து ஒரு தனிநபர்கிட்ட காட்டுறாங்கன்னா இதில் இப்படி ஆகிடும்னா அது நடக்குதா இல்லையான்னு அது க அவர் வெயிட் பண்ணி அதை சொல்லி அதுக்கப்புறம் அது வந்து இதனால் இப்போ ஜோதிடம் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அது இவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, வளர்ந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி மீடியாவில் வந்து மீடியாவில் வந்து இன்றைக்கி வேறு மாதிரி போயிட்டுருக்கு. வெவ்வேறு ஜோசிகள் ஏதோ ஏதோ கருத்துகள், குட் டே பிஸ்கெட்டு பாஸ் பாஸ்ன்ற மாதிரி அவங்கள தேவையில்லாமல் உள்ளே எடுத்து வந்து அவங்கள நம்ம வந்து பேசணுன்றது இது கிடையாது.
அப்போது ஜோதிடத்தை வந்து ஒரு முழுமையாக ஒரு ஆத்மாத்மாக இதை வந்து, ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு பெரிய ஒரு சூட்சமம். எவ்வளோ பெரிய குருமார்களும் இன்னும் வந்து சில விஷயங்களை இன்னும் வந்து எப்படி கற்றுக்கிறது, எதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த கருத்து பரிமாற்றம் இல்லையா, அதை பற்றி ஆராய்ச்சிகள். சாதாரணமாக ஒரு விஷயத்தை பேசும்போதே நம்ம அது ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இப்போது ஒரு குரு நம்ம இப்போ நம்ம நான் நார்மலாகவே வந்து ஒரு ஜோதிடத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா விஷயங்களை இப்போ இந்த இந்த கிரகம் இந்த பாவத்திலேருந்து இப்படி பார்க்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அது வந்து இங்கிட்டு இருக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு கருத்தை வேறு ஒரு விதமாக வேறு ஒரு முகத்தோடு அவங்க சொல்லும்போது அதை நம்ம வந்து இப்படி ஒரு சிந்தனை இப்படி ஒரு பாதை இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். அப்போ இந்த ஜோதிடம் பேசுவது நமக்குள் பேசுவதனால் தான் அந்த ஜோதிடம் இன்னும் வளர்ந்துருக்குது. இதை நம்ம நாலு பேருக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் சொல்கிறோம். அது அப்போ எப்படி சொல்வதால் வந்து எப்படி வந்து பயன் நம்ம எப்படி சொல்ல முடியும்? தமிழை எப்படி வந்து பேசி தான் தமிழை வளர்த்தார்கள், அதுபோல தான் ஜோதிடத்தை பேசும்போது மட்டும்தான் ஜோதிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் பேச நம்ம என்ன ஒரே விஷயமா சொல்கிறோம். இப்போ அவங்க வாடிக்கையாளர் என்ன வந்து கேட்க போகிறாங்க? ஒன்று பொருளாதாரத்தை பற்றி கேட்டுருவாங்க இல்லையா, இல்லை நோய் சார்ந்த ஒரு விஷயத்தை கேட்பாங்க, இல்லை திருமண தடை தாமதத்தை கேட்பாங்க. இதுதான் அவங்க கேள்வி, இதுதான் அவங்க எல்லை கோடு. ஆனால் இதை தாண்டி பல கருத்துக்களை, ஒரு கிரகத்தோட தன்மை, அந்த கிரகம் எப்படி செயல்படுகிறது, அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்கள்லாம் என்ன, அந்த கிரகம் எந்த இடத்திலிருந்து எந்த பார்வைக்கு எந்த கிரகத்தோடு சேர்க்கையோடு என்ன மாதிரி ஒரு பலனை தருகிறது அப்படின்ற ஒரு மொத்த ஒரு விஷயமே நம்ம பேசக்கூடிய அனைத்துமே வந்து இதுதான். இதை வந்து நம்ம கற்றுக்கிறோம், ரைட்டு. இதை கற்றுக்கிட்டு தான் நம்ம போய் ஜோதிடம் போய் சொல்ல போகிறோம்னா, இந்த சொல்கிற நபருக்காந்து அந்த ஒரு நபரை சார்ந்து அந்த ஒரு ஜோதிடரை நம்பியா இந்த ஜோதிடம் உலகம் வந்து இருக்குது. ஒரு கருத்தரங்களை ஆயிரம் பேர் உட்காந்தாலும் அதில் பத்து பேர் கேட்டால் கூட அந்த ஜோதிடம் வளர்ந்து கொண்டு தானே போகுது. ஜோ அது ஆல்ரெடி இந்த ஜோதிடம் அப்படின்றது வந்து வளர்ந்து முதிர்ந்து ஒரு பெரிய ஒரு கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இது வேரையும் காண முடியாது, நுனியும் காண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஜோதிடம் வளர்ந்த ஒரு விஷயம். அதை வளர்ந்த அந்த ஜோதிடத்தை தான் நம்ம வந்து பழைய அந்த நம் முன்னோர்கள் வகுத்து வச்சத கணக்கை வந்து தான் நம்ம இன்னும் வந்து நம்ம இன்னும் பல்வேறு கோணங்களில் அதை வந்து அலசி ஆராய்ந்து எப்படி அந்த பலனை எடுக்கிறது, எப்படி அதை துல்லியமாக ஒருவரின் செயல்பாட்டை, ஒருவருக்கு அந்த கிரகம் என்ன தரப்போகிறது, எந்த விதத்தில் தரப்போகிறது அப்படின்ற ஒரு சிந்தனை விஷயம்லாம் வந்து இந்த ஜோதிடம் பேசுவதால் பகிர்ந்து நம்ம பேசிக்கும் போது மட்டும்தான் அந்த ஜோதிடம் வந்து வளரும். இப்போது அந்த காலத்தில் ஜோதிடத்தை பேசி அதோடைய என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த ஆராய்ச்சிகள்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு வந்து எழுத்து வடிவம் கொடுத்து ஒரு புத்தகமாக போட்டாங்க. தனி நபராக வந்து ஒரு புத்தகத்தை போட்டு ஒன்றும் செ செஞ்சு, அதாவது என்னோட கருத்து அது அந்த ஆழத்தில் வந்துட்டு அப்போ இன்னொருத்தர் இல்லை இல்லை இந்த இடத்துல தவறு செய்கிற, இது இப்படி இருக்கும், நீ இதை கொஞ்சம் இது பண்ணலாமே, பரிசீலனை பண்ணலாமேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னொருத்தர் ஒரு ஜோதிடர் ஒரு சொல்வது மட்டும்தான் அந்த ஜோதிடம் அந்த இடத்துல அந்த புக்கு வந்து அப்போ வந்து பழைய காலத்து புக்கில் இப்போ நம்ம அதையும் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். அப்போ வெறும் வாடிக்கையாளர் வாடிக்கையாளரை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்னால வந்து ஜோதிடம் வளருதுன்றது எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது? பெரிய பெரிய ஜோதிடர்களுடைய அறிவுத்திறமையால் அவர்களுடைய பல்வேறு கோணங்களின் ஆராய்ச்சியால் அதை பேசும்போது எப்படி வரான், ஒரு ஜாதகத்துக்கு பலன் அடிக்கும்போது அவனுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது, அவன் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கான், ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நிலைப்பாட்டு அதையும் நம்ம பார்த்து தான் நம்ம சொல்கிறோம் அவனுக்கு ஆறுதலாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு வரோம். இதெல்லாம் நம்ம பார்த்து முடித்து அடுத்து ஒரு பரிகாரம்ன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து வரோம். இந்த பரிகாரம்லாம் பேசுகிறதுனால தானே வரும். இந்த இடத்த போகும்போது இந்த கோயில் போது இன்னொருத்தர் சொல்லுவார், இல்லை இல்லைங்க இந்த ஊரில் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு இந்த விஷயத்துக்கு இந்த கிரகத்தோட பாதிப்புக்கு அங்கே போனோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதை ஒரு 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 பேசி அந்த பேசும்போது மட்டும்தான் அந்த புரிதல் வந்து அந்த இடத்துக்கு நம்ம அவங்கள போக சொல்லுவோம். இன்றைக்கி பல மீடியாக்கள் வந்துச்சு. ஆனால் அந்த மீடியாக்கள் வரவங்கள் எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் பேசுகிறது வந்து பேசுகிறவங்க ஆயிரம் பேசிட்டு போவாங்க. ஆனால் அதை எடுத்து நல்ல விதமாக எடுத்து அந்த கருத்தை வந்து கொண்டு வர்றது வந்து ஒரு நல்ல ஜோதிடர் தான் அந்த நல்ல கருத்துக்கள்லாம் எடுத்துப்பாங்க. தேவையில்லாத பேசுறதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ண வேண்டியது தான். ஓ ரெண்டு நாள் நேற்று கூட மதிப்புக்குரிய மணிமேகலை மேடம் வந்து ஒரு ஜாதகம் போட்டிருந்தாங்க. அந்த ஜாதகத்துக்கு நான் பலன் எடுத்தேன். அப்புறம் வேலையின் காரணமாக நம்ம பார்க்குறதே எப்பயாவது ஒரு வாட்டின்னு வச்சிங்களேன், எடுத்துட்டேன். ரெண்டு பாயிண்ட் எடுத்தேன். ரெண்டு பாயிண்ட் அது நான் வந்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் அந்த ரெண்டு பாயிண்ட் நான் எடுத்த பாயிண்ட் கரெக்டாக இருந்தது அப்படின்னு அவங்களுடைய ஏற்புரையில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே தனி நபர்கிட்ட நான் சொல்லும் போது அந்த நபர் அதை போய் அது சரியாக நடந்ததா இல்லையா, வந்தாங்களா என்ன ஏது, ஏன்னா வருமானம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு அது செஞ்சிட்டாலும் அவங்க வந்து சொல்லும் போது தான் என்னன்ற அந்த சிந்தனையில் இருக்கணும். ஆனால் இந்த பேசும்போது இந்த கருத்தரங்கம், இந்த கலந்துரையாடல், இந்த ஆராய்ச்சி, இதெல்லாம் நம்ம உட்காந்து பேசணும் அப்படின்னா அந்தந்த டைமுக்கு அந்தந்த விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்போது இதெல்லாம் நம்ம பேசி எல்லாம் நம்ம ஒரு எல்லா விஷயம் நம்ம அந்த கருத்தெல்லாம் உள்வாங்கிட்டு அப்போ நம்ம இதை இன்னும் ஒரு பத்து பேருக்கு நம்ம உள்வாங்கி நம்ம அதை வந்து சொல்லி கொடுத்து நம்ம அவங்கள வந்து இப்போது இந்த குருமார்கள் எல்லாமே இப்போ எங்களை போல மாணவர்களுக்கெல்லாம் சொல்லும் போது நாங்கள் ஒரு லெவலுக்கு வரும்போது அப்போ நாங்கள் இன்னும் நல்லா கற்றுக்கிட்டு அப்போ நாங்கள் இன்னும் ஒரு பத்து பேர் சொல்லும்போது அப்போ இவங்க அப்போ இந்த சரௌண்டிங் இப்படி தானே நம்ம வந்து ஜோதிடம் வந்து கலை வள வந்துட்டு போகுது. பார்க்க வரவங்க எத்தனை பேர் வந்துட்டு நான் ஜோதிடம் பார்த்துட்டு நான் சொல்லிட்டேன்ற அவங்க சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. எத்தனை பேர் இந்த ஆர்வத்தோடு ஜோதிடம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த ஜோதிடத்தின் பேச்சு தானே அது. அந்த பேச்சு, அந்த ஜோதிடத்தின் தன்மை, அதோட விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த கிரகம் இந்த இடத்துல உட்காந்து இதை பண்ணிட்டு வர இதுதான் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு ஒரு ஆணித்தனமாக அந்த சொல்லும் போது இந்த இவ்வளோ விஷயம் இருக்கா, அதை நம்ம உடனே தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு அந்த ஆர்வம் ஜோதிடருக்கு தானே வரும். அப்போ அதை பேசும்போது அதுதானே அந்த ஜோதிடம் அப்போ தானே வளரும். அது அந்த தன்மைகளை உள்வாங்கும் போது அந்த விஷயங்களை அலசி அந்த ஆராய்ச்சி அந்த ஆச்சரியத்தோடு நம்ம அதை பார்க்குறோம்ல, இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஒரு துல்லியமாக நடக்குது, அப்போ முன்னோர்கள் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்தனையை நினச்சி நினச்சி அடுத்த ஒரு விஷயம் அடுத்த ஒரு விஷயன்ற போது இப்படி தான் ஜோதிடம் வளரும். சொல்வதும் கேட்பதும் வந்து தனிப்பட்ட ஆள், அது அதோடு முடிஞ்சு போச்சு. அது அந்த காலத்தில் சொன்னாங்க அவர் ஒருத்தர் நல்லா பார்ப்பார் பார்ப்பார், அதோடு இருந்தது அந்த ஜோதிடம். ஆனால் ஜோதிடம் இன்னும் அது எப்படியே அப்படியே தான் இருக்குது. ஆனால் வளர்வது அப்படின்றது பேசுவதால் ஜோதிடத்தை பற்றி அந்த கருத்துக்களையும் பல விஷயங்களையும் இன்னும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசிக்கிட்டே இருக்கிறனால தான் பாவக ரீதியாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஜோதிடம் ஒவ்வொரு கோணத்தில் வெவ்வேறு விதமாக எப்படி எப்படி அதெல்லாம் எடுத்து இல்லை இப்படி போட்டு பார்க்கலாம், எப்படி செய்யலாம், இந்த இது பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு விதத்தையும் அதை போட்டு பார்த்து அந்த ஒரு விஷயத்தை நம்ம அந்த ஏன்னா அந்த ஜோதிடம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் இல்லையா? அது நம்ம எடுக்கின்ற போது பேசினா மட்டும் தானேங்க முடியும். வெறும் சொல்கிறத வச்சு நம்ம எப்படி இது பண்ணுறது? ஆக வந்து ஜோதிடம் சொல்வதால் வளர்வது இல்லை, பேசுவதால் மட்டுமே இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வளர்ந்தது வளர்ந்து இருக்கிறது, அது ஆல் ஆல்ரெடி வளர்ந்து தான் இருக்குது. அதை நாம் வளர்ந்து நாம் வ வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தை நாம் கற்றுக்கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. அது பேசும்போது மட்டும்தான் நிகழ்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.